எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. கீழே உள்ள இரண்டு எண்களை பயன்படுத்தி மேலே உள்ள எண்ணை உருவாக்க முயற்சி பண்றோம். 65, இதுல இருந்து ஒன்றை கழிச்சிருங்க, 64. அதே போல 9ல இருந்து ஒன்றை கழிச்சிருங்க, 8. இதை வகுத்துட்டா நமக்கு மேலே இருக்கக்கூடிய 8ங்கிற எண் கிடைக்குதா? அப்ப இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். 37, ஒன்றை கழிச்சிட்டா 36, 4, இதுல இருந்து ஒன்றை கழிச்சிட்டா 3, இதை வகுத்துட்டா 12. அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்துங்க. 77ல ஒன்றை குறைச்சோன்னா 76, 5ல இருந்து ஒன்றை கம்மி பண்ணினோன்னா 4, இதை வகுத்துட்டா 19. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி 19.